வணக்கம் தமிழகம், மதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். என்னோடய ரோஸ்வுட் மரம் வந்து காற்றுல வந்து கஜால விழுந்த மரம். அது ஏறு கலப்பைக்காண்டி அறுப்போம், அறுத்து பார்ப்போம் அப்படிங்கிறக்காண்டி தான் அறுத்தேன். ரொம்ப பிஞ்சு மரம், இருபது வயசு தான் இருக்கும். ஏன் அதை இங்கே மென்ஷன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நண்பர்களோட பதிவு நிறையா பார்த்துருக்கேன். ரோஸ்வுட் மரம் வந்து இருபத்தஞ்சி வயசில் முதிர்ச்சி அடைஞ்சிரும், முப்பது வயசில் முதிர்ச்சி அடைஞ்சிடணும். கரெக்டாக ப்ராப்பரான அதோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா, ரோஸ்வுட்டுக்கு முதிர்ச்சி அடைகிறதுக்கு வயசு அப்படின்னு ஆசாரிட்ட பார்த்துருக்கேன். நிறைய கேட்டதுக்கு வந்து அறுபத்தஞ்சு டு எழுபது வயசு சொல்கிறாங்க முதிர்ச்சி அடைகிறதுக்கு ரோஸ்வுட் மரமானது. இப்போ ஆசாரி என்ன சொல்கிறாருன்னா, அதில் மொதல் ஒன்று இருந்துச்சுல, அது வந்து தேக்க மரம், அது அது வந்து அறுபத்தஞ்சு வயசு. இந்த மரம் கால் வச்சு மிதிச்சிருக்காருல்ல, இந்த ரோஸ்வுட்டு, இது வந்து பத்தொம்போது இருபது வயசு தான் இருக்கும். இது கலப்பைக்கே அடிக்க முடியாதுங்கிறாப்புல ஆசாரி. இது வந்து கலப்பைக்கே ஆகாது தம்பி, இது வேஸ்ட்டு, நம்ம நகரிக்கு போடுறதுக்கு கலப்பைக்கே ஆகாதுன்னாப்புல. நான் ட்ரை பண்ணுங்க ஐயா, அறுத்தாச்சு அப்படின்னு. ஏன் நிறைய நண்பர்களோட பதிவு பார்த்துருக்கேன். ரோஸ்வுட் வந்து முப்பது வயசுலேயே முதிர்ச்சி அடையும்ட்டு. முப்பது வயசுலாம் இல்லை, அது கூட வரும். அறுபத்தஞ்சு வயசு, அது எழுபது வயசாக இருந்தால் மரம் மரம் ரோஸ்வுட் ஈட்டிங்கிற மரம் வந்து முதிர்ச்சி அடையும். இப்போ அந்த சேவு விழுந்தது வந்து ஃபுல்லாக மரத்தில் ஃபுல்லாகவே விழுவும். இப்போ சேவு வந்து கொஞ்சம் தானே விழுந்திருக்கு. அந்த சேப்பு கலரில் சேவு இருக்குது பாருங்கள், காலில் வச்சு மிதிச்சிருக்காரு, அதில் ரெட் கலரில் இருக்கு பாருங்கள் ஒரு வரி. அந்த வரி வந்து ஃபுல்லாக மரத்துலேயே விழுவும். அந்த வெள்ளையாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப லேசாக இருந்துச்சு, இலவ மஞ்சள் மரம் மாதிரி இருந்துச்சு. அந்த வெள்ளையாக இருக்கிறது ரொம்ப அப்படின்னா அது வந்து முதிர்ச்சி அடையணும்னு அர்த்தம். நண்பர்கள் யாருன்னுமே வந்து ரோஸ்வுட் சொன்னாங்கன்னா அதோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு டு எழுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஹார்வெஸ்டிங் பண்ணலாம். மைனஸ்.